திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ஒன்றியம் ஏந்தாமலை கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு இதெல்லாம் இங்கே நாக்பூர் வர்றது, அம்பேத்கர் புத்த மதம் தழுவுனது, இதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே தெரியாது. மாஸ்டர் மூலியமாக தான் நான் கம்பெனிக்கு வந்து ஜாயின் பண்ண மொத்தம் மாஸ்டர் பார்க்க மொத்தம் இதெல்லாம் எனக்கு தெரியுமே. நான் 2006 2007 வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து மாஸ்டர் கூட வந்தேன். அப்போ தான் தெரியுமே இது போல் இங்கே இந்த இடத்துல வந்து புத்தம் தழுவினார் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது எனக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிது. இடையில கொரோனா காலகட்டத்தில் நாங்கள் வர முடியாத சூழ்நிலை. திரும்ப வரலாம்னு நினச்சும் போது பொருளாதார சிக்கல். அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த பார்த்திபன் அவர் மூலிமா தான் இப்போ புக் பண்ணி மாஸ்டர் மூலிமா இங்கே வந்திருக்கோம். இது வந்து இங்கே வந்தாவே ஒரு புத்துணர்ச்சி இருக்குது. இந்த புத்துணர்ச்சி போது ஒரு மைண்டு ரிலாக்ஸ் இருக்குது. இங்கே வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாகவே கிடைக்குது. ஆனால் அங்கே இருந்தால் எனக்கு ரொம்ப சிக்கலாகவும் இருந்தது. ஆனால் ஃபேமிலியோடு வரணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஃபேமிலியோடு வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். இன்னும் பார்த்திபன் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருடமும் ஒரு 5 பேர் 6 பேர் வந்து புது புது ஆளாக கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தால் தான் அவங்க சுத்தமாக தெரியலனாலும் தெரிஞ்சுக்கிட்டு சாகும்போது நம்ம தெரிஞ்சுட்டு சாகுன்ற மாதிரி இது தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து வாழ்வோம். இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னும் தெரியவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம வந்து புத்த மதத்தை தவிராங்க, அதெல்லாம் அடுத்த கட்டம்னா பேசிக்கே நமக்கு தெரியல இன்னும் இந்த புத்த மதத்தை பற்றி எப்படி இருக்குது என்னன்று. நம்ம இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா சாங்கியத்துக்காக வருஷத்துக்கு 15,000 10,000 செலவு பண்ணுறோம். ஆனால் இதில் எதுவுமே இல்லை. நம்ம மனம்தான் இந்த மதம். நம்ம மனம் என்ன சொல்லுதோ அதை அப்படியே செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம், நேர்மையாக இருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மதம். இது குழந்தைங்க எல்லாருக்கும் நம்ம சொல்லிக் கொடுத்து இதை நம்ம பின்பற்றி நம்ம சான்றிதழோடு இந்த மதத்தை நம்ம தழுவணும்னா இன்னும் நம்ம வந்து புத்துணர்ச்சியாக இருக்கலாம். எவ்வளோ பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் நம்ம தற்காத்து கொள்ளலாம் அந்த மதத்தில். இந்து மதத்தில் வந்து எங்கே போனாலும் நம்ம விரட்டி அடிக்கிறாங்க, சாதி ரீதியாக வந்து நம்மளை தொல்லை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மதத்தில் அப்படி நாங்கள் தனி ரூட்ரா, நாங்கள் தானே அந்த நாடு அப்படிங்கிற நாகர்கள் தான் அந்த நாடுங்கிற மாதிரி நம்ம வந்து நல்லா தெளிவாக இருக்கும். இது தெளிவாக இருக்கிற மதம். இது தெளிவு வரணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னா இந்த மதத்தில் இருந்தால் மட்டும்தான், புத்த மதத்தில் இருந்தால் மட்டும்தான் தெளிவு கிடைக்கும். வேறு எதுலையும் தெளிவு கிடையாது. மற்ற மதத்தில் நம்ம அடிமையாக தான் இருப்போம். ஆனால் இதில் நான் தாண்டா ராஜா, நான் தாண்டா வந்து இந்த ஊருக்கே தலைவங்கிற மாதிரி நமக்கு ஒரு சிந்தனை கிடைக்குது. அது மட்டும் எனக்கு நல்லா தெளிவாக இருக்கிறேன் நான். ஓகே, நன்றி.